அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஓய்வு நாள் தியானத்திற்கு அன்போடு அழைக்கிறோம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுக்க போகின்ற செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம். கேட்கப் போகின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்காய், குடும்பங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் எங்களுக்கு போதுமானவராக இம்மட்டுமாய் இருந்தது போல ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி ஓய்வு நாளிலும் தேவ கிருபையும் தேவ ஆசீர்வாதமும் தேவ தயவும் எங்களோடு கூட இருந்து வழிநடத்த வேண்டுமாய் அருள்மிகு இயேசு நிமித்தம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். தேவநாமத்திற்கு துதி உண்டாக. ஒரு பாடலை நாம் பாடுவோம். கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. பரிசுத்த மரியன்னை பாலன் இயேசு யோசேப்பு, பரிசுத்த மரியன்னை பாலன் இயேசு யோசேப்பு, பண்பாய் நடத்தி வந்த இன்ப குடும்பம் போல கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. ஜெபம் என்னும் தூபமே தினம் வானம் ஏறவும், ஜெபம் என்னும் தூபமே தினம் வானம் ஏறவும், திருவேத வாக்கியம் செவிகளில் கேட்கவும், சுபஞான கீர்த்தனை தோத்தியம் பாடவும், சுபஞான கீர்த்தனை தோத்தியம் பாடவும், சுதனேசு தலைமையில் தூய வீடாகவும், கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. மலையதின் மேலுள்ள மாளிகை போலவே மற்றவர்களுக்கு முன் மாதிரியாய் நின்று கலை உடை உணவிலும் கல்வி முயற்சியிலும், கலை உடை உணவிலும் கல்வி முயற்சியிலும் கர்த்தருக்கேற்ற பரிசுத்த குடும்பமாக கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே, சிறந்திட கிருபை செய்வீர் பரனே, சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. நாளினுடைய தலைப்பு திருமணத்தை கனப்படுத்துதல், ஹானர் the marriage. திருமணத்தை கனப்படுத்துதல், ஆங்கிலத்திலே ஹானர் the marriage என்று சொல்லுகிறார்கள். திருமணம் என்று பொதுவாக நாம் சொல்லும் பொழுது இரண்டு மனங்கள் ஒன்றாக இணைகின்ற நிகழ்வுதான் திருமணம். திருமணம் என்பது ஏதோ உடல் பிரகாரமாக நிகழ்கின்ற உடன்படிக்கை அல்ல, ஆன்மீக பிரகாரமாக இறைவனால் அருளப்படுகின்ற அந்த ஆன்மீக பிரகாரமாக இணைகின்ற வாழ்க்கை தான் திருமண வாழ்க்கை. எபிரேயர் புஸ்தகத்திலே 13ஆம் அதிகாரம் 4வது வசனத்துக்கு நாம் கடந்து போகும் பொழுது விவாகத்தை குறித்து மிக சிறப்பாக பவுல் அப்போஸ்தலன் எபிரேய திருச்சபைக்கு எழுதுகிறார்.
விவாகம் யாவருக்கும் கனமுள்ளதாயும்
விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ள, அங்கே நிறுத்துங்கய்யா. விவாகம் அனைத்து பிள்ளைகளுக்கும் கனமான மேன்மையை உயர்வை தருகின்றதாய் இருக்கிறது.
விவாக மஞ்சம்
விவாக மஞ்சம்
அசுதிப்படாததாயுமாயிருக்கும்.
அசுசிப்படாததாய் தூய்மையானதாய் பரிசுத்தம் உள்ளதாய் காணப்படுகிறது. ஆகவே ஆதியிலே இறைவன் ஆதாமையும் ஏவாளையும் ஜோடித்தார். இது எல்லோருக்குமே தெரியும். முதல் திருமணத்தை ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலே நடத்தி வைக்கின்றார். யாருக்கு என்று சொன்னால் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும். அதை போலவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானாவூர் திருமணத்திலே வைபவத்திலே மகிழ்ச்சியோட கலந்து கொள்கிறார். அங்கே முதலாம் அற்புதத்தையும் செய்கிறார். எதற்கு என்று சொன்னால் விவாகம் என்பது யாவருக்குள்ளும் கனமுள்ளதாக இறைவன் பார்க்கிறார். நாமும் அவ்விதமாகவே செயல்பட வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம் ஆவார். விவாக மஞ்சம் இந்த திருமண வாழ்க்கை என்பது, விவாக மஞ்சம் என்பது திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. திருமண வாழ்க்கை கரையற்றதாய், கரை திரையற்றதாய், எந்த மாசு மறும் அற்றதாய் சுத்தமாய் காணப்பட வேண்டும் என்பதுதான் அந்த விவாக மஞ்சம் என்று சொல்லப்படுகிறது. விவாக மஞ்சம் தூய்மையானதாய் மேன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று 10 கட்டளைகளிலே கூட நாம் ஒன்றை பார்க்கிறோம். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக வாழ்விலே. ஆனால் கர்த்தர் இதற்கும் ஒரு படி கடந்து, யார் ஒருவர் ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிறானோ அவன் அவளிடத்திலே விபச்சாரம் செய்தாகி விட்டது என்று சொல்ல, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொன்ன கட்டளைக்கும் இன்னும் ஆழமாக ஆண்டவர் புதிய ஏற்பாட்டிலே மிக சிறந்ததாக சொல்லுகிறார். ஆகவே அருவருப்பான சிந்தனைகள் இந்த திருமண வாழ்க்கையிலே காணப்படக்கூடாது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நமது பேராயம் மிக கவனத்தோடு இந்த தலைப்பினை கொடுத்திருக்கிறார்கள். திருமணத்தை கனப்படுத்துதல்.
இன்றைய காலங்களிலே, காலகட்டங்களிலே அநேக இடங்களிலே திருமணம் கனமுள்ளதாய் காணப்படுகிறதா என்று சொன்னால் கனவீனமாய் தான் காணப்படுகிறது என்று சொன்னால், கோர்ட்டுக்கு போனா அல்லது சாதாரண வாழ்க்கைகளை பார்த்தா எத்தனை குடும்பங்கள் ஒரு மாதத்திலே, ஒரு நாளிலே, ஒரு வருடத்திலே பிரிந்து காணப்படுகிறார்கள். ஆணும் பெண்ணும் பிரிந்து தனித்தனியான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். அதுவல்ல வாழ்க்கை. திருமண வாழ்க்கை என்பது கடைசி பரியந்தம். நான் அடிக்கடி சில பஞ்சாயத்துகளிலே தலையிடும் பொழுது சொல்லுவேன், எப்போ அவன் சாகரானோ அப்போ உன் தாலி இறங்கணும், எப்ப நீ சாகரியோ அப்பதான் அவன் மீசை எடுக்கணும். இதுதான் திருமண ஒப்பந்தம் என்று நான் அடிக்கடி சொல்லக்கூடும். அதே தான் இன்றைய நாளிலே கூட ஆண்டவராகிய கர்த்தர் வற்புறுத்தி சொல்கிறார், திருமணம் என்பது ஒரு ஆன்மீக உடன்படிக்கை. இது சாதாரணமாக சரீர பிரகாரமாக ஏதோ கணவன் மனைவி, ஏதோ பெற்றோர் உறவினர்கள் பார்த்து செய்கிறது அல்ல, தேவன் நிச்சயிக்கின்றது. அப்படியானால் இந்த திருமணத்தை குறித்து மூன்று குறிப்புகளை நாம் தரலாம் என்று நினைக்கிறோம். முதலாவதாக, திருமணம் என்பது இறைவனுடைய சாட்சியாய் நிற்பது. மல்கியா புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை கடந்து போகலாம்.
ஏனென்று கேட்கிறீர்கள்?
ஏன் என்று கேட்கிறீர்கள்?
கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாயிருக்கிறார்.
கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியா இருக்கிறார். கர்த்தரே சாட்சி இந்த திருமணத்திற்கு. ஆகவே தான் திருமண உடன்படிக்கையை அநேக மக்கள் திருமண உடன்படிக்கையை பார்ப்பதற்காக சென்றிருக்கலாம். அப்படியா போகும்பொழுது ஆலயத்திலே திருமணத்தை ஆயர் பெருமகனார் நடத்தி வைக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நாம் கலந்து கொள்வது உண்டு. ஆனா அநேக வாலிப பிள்ளை என்ன பண்ணாங்கன்னா, அந்த டெக்கரேஷனை பார்ப்பாங்க, அந்த ட்ரெஸ்ஸை பார்ப்பாங்க. அவர் சொல்லுகிற ஊழியர் சொல்றதையோ அல்லது ஆயர் சொல்றதையோ கவனிக்கவே மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அந்த வயதினுடைய காரியம் அப்படி. ஆனால் இங்க திட்டமா சொல்கிறது, திருமணத்திற்கு தேவன் இறைவன் சாட்சியாய் இருக்கிறார். அப்படியானால் கர்த்தர் தான் சாட்சி, முதல் சாட்சி. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கிறது என்பதை கர்த்தர் தான் சாட்சி பகருகின்றார். இது நிமித்தம் புருஷனானவன் மனைவியோடு இசைந்திருக்க கடவன் என்று சொல்லிவிட்டு, இதை ஒருவனும் ஒரு காலும் பிரிக்காதிருப்பானாக என்று ஆயர் பெருமகனார் சொல்கிறார். ஆனால் நடப்பது என்ன? திருமணம் என்பது இறைவனுக்கு முன்பாக நடைபெற்ற ஒரு அருமையான சாட்சியுள்ள வாழ்க்கை. இரண்டாவது சாட்சி அந்த திருமண திருச்சபையினர் அனைவரோடு கூட பகிர்ந்து கொள்கின்ற ஒரு சாட்சி, உற்றார் உறவினரோடு கூட பகிர்ந்து கொள்கிற சாட்சி. ஆகவே இவ்விதமான ஒரு சாட்சி கூடிய சீக்கிரத்திலே டைவர்ஸ்க்கு போய் நிற்குதியா? டைவர்ஸ்க்கு போய் வெட்கமான வேதனையான ஒரு செயல். ஏன் அந்த டைவர்ஸுக்கு போகிறதுன்னா இருவருக்கும் புரிந்து கொள்ளாத ஒரு நிலைமை.
உறவிலே பிளவுகள் ஏற்பட்டு கொஞ்ச நாளிலேயே இவர்களுக்கு பிளவுகள், பிரச்சனைகள் இவ்விதமாயிருக்கிறது. வேதாகமத்தை மாற்றிக்கொள்கிறோம். அநேக திருச்சபையில் ஒரு பழக்கம் உண்டு, வேதாகமத்தை மாற்றிக்கொள்கின்ற பழக்கம். திருமணத்திலே மோதிரங்களை மாற்றிக்கொள்வது ஒரு பழக்கம். திருமணத்திலே தாலி கட்டுவது, மாங்கல்யம் கட்டுவது ஒரு பழக்கம். ஆனால் இது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மறைமுகமாக ஒன்று நடக்கிறது. என்ன என்று சொன்னால் வரதட்சணை. இன்று கிறிஸ்தவர்கள் மனசாட்சியோடு சொல்லக்கூடுமா? இறைவன் சாட்சியாக இருக்கிறாரே, நீ கொடுக்கின்ற வரதட்சணைக்கு கூடவா? சிந்தித்து பார்க்க வேண்டும். லட்சோப லட்சமாக பணத்தை மணமகள் மணமகன் வீட்டாருக்கு கொடுக்கிறார்கள் வரதட்சணையாக. மிகவும் அருவருக்கத்தக்க, வேதனைப்படத்தக்கதான ஒரு காரியம். அது மாத்திரமல்ல, இறைவன் சாட்சியாயிருக்கிறார் என்பதை கூட பார்க்காதபடி இந்த திருமணத்தை முடித்து வைப்பதிலே, ஆணையும் பெண்ணையும் மனம் முடித்து வைப்பதிலே ஒரு காரியம் குறுக்கிறது, ஜாதியம். ஐயா, இந்த பெண் என்ன ஜாதி, இந்த பையன் என்ன ஜாதி, இவன் நம்ம ஜாதியா? இல்ல ஆண்டவரே, எனக்கு தெரிந்த வரையிலே கடவுள் ஆணையும் பெண்ணையும் சமமாய் படைத்தார். சாதி இல்லாமல் படைத்தார். ஆதியிலே எந்த விதமான மதமும் இல்லாதபடி படைத்தார். எந்த விதமான மொழி பிரச்சனையும் இல்லாத. இதுக்கு மேல இன்னொரு பிரச்சனை கூட வருங்க. என்ன பிரச்சனை? திருச்சபை. ஐயா, நாங்க சிஎஸ்ஐல இருக்கிறோம், நாங்க எப்படி பெண்டிகாஸ்ட் கொடுக்கறது? அங்க வந்து அவங்க தாலி கட்டாம வெறும் பைபிள் மாத்தி எடுத்துப்பாங்களே, ஒரு பிரச்சனை. அந்த பெண்டிகாஸ்டுக்காரன் இங்க கொடுக்கும் பொழுது, ஐயோ நாங்க எப்படி சிஎஸ்ஐ கொடுக்கறது, இங்க வந்து தாலி கட்டுவாங்களே, நகை போடுவாங்களே, என்னங்க ஆர்சிக்கு எப்படி கொடுப்பது, பொட்டு வைப்பாங்களே. எனக்கு அருமையானவர்களே, இவைகள் எல்லாம் கடவுளை மீறி செயல்படுகின்ற செயல்பாடுகள், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகின்ற செயல்பாடுகள். கர்த்தர் சாட்சியாய் இருக்கின்ற திருமணமே அல்ல, கர்த்தர் சாட்சி இல்லாத திருமணங்கள். ஆகவே நம்முடைய உறவினர்கள், திருச்சபை இணைந்து நடத்துகின்ற அந்த குடும்ப வாழ்க்கையிலே இறைவன் தான் முதல் சாட்சியாய் இருக்கிறது. சங்கீத புஸ்தகத்திலே 127ஆம் அதிகாரம் முதலாவது வார்த்தையை நாம் படிப்போம்.
கர்த்தர் வீட்டை கட்டாராகில்,
கர்த்தர் வீட்டை கட்டாராகில்
அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா.
அதை கட்டுகிற பிரயாசம் விருதா.
விருதா.
ஆகவே கர்த்தர் தான் இந்த வீட்டை கட்ட வேண்டும். ஆனால் கட்டுவதற்கு பெற்றோர் விடுவதில்லை. ஆணின் பெற்றோர் விடுவதில்லை, மணமகளின் பெற்றோர் விடுவதில்லை. இவங்க கர்த்தருக்கு முன்னால முந்திக்கின்னு இதை தரியா அதை தரியா, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த திருச்சபையா அந்த திருச்சபையா, இந்த மொழி பேசுறாங்களா அந்த மொழி, இவ்விதமாய் பிளவுகளை ஏற்படுத்தி விட்டு ஐயரன்னு போய் நிற்பாங்க. ஐயா கல்யாணத்தை பண்ணி வைங்க. ஐயரும் வேற வழி இல்லாம கல்யாணத்தை பண்ணி வச்சிருவார். இப்படிப்பட்ட காரியங்களில நாம் எதிர்பார்க்க கூடும். என்னவென்று சொன்னால், முதல் மாதம், இரண்டாம் மாதம், ஒரு வருடம், இரண்டாவது வருடத்திலே பிரிகின்ற ஒரு காட்சி. எனக்கு அருமையானவர்களே, இவைகள் எல்லாம் சாட்சியாய் நின்றால் இவ்விதமாகத்தான் மாறும். ஆனால் தேவனுடைய சாட்சி தான். அதுதான் மல்கியா 2:14 மிக அருமையாக சொல்றார். படிங்க பாருங்க மறுபடியும். மல்கியா 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
ஏனென்று கேட்கிறீர்கள்?
ஏன் என்று கேட்கிறீர்கள்?
கர்த்தர் உனக்கும்
கர்த்தர் பாருங்க, நல்ல அருமையா சொல்றார், உனக்கும் நீ யாரை கட்டிக்க போறியோ அந்த பெண்ணுக்கும் சாட்சியாயிருக்கிறார்.
உன் இள வயதின் மனைவிக்கும் சாட்சியாயிருக்கிறார்.
கர்த்தர் தான் சாட்சி இடுகிறார். இவனுக்கு இவள், இவளுக்கு இவள். இதுதாங்க சாட்சி, இதுதான் திருமணம். இந்த திருமணத்துக்கு வேற ஐடென்டிபிகேஷனே கிடையாது. கர்த்தர் சாட்சியிடுகிற திருமணம் இன்னாருக்கு இன்னார் என்று மனமுடித்து வைத்தல் தான். ஆக அப்படிப்பட்ட சிறந்த சாட்சியாய் கர்த்தர் இருக்கும் பொழுது நாம் நம் மனசாட்சியை அடகு வைத்து விட்டு வரதட்சணை ஈடுபடுகிறோம், சாதியத்தில் ஈடுபடுகிறோம், மதத்திலே ஈடுபடுகிறோம், மொழியிலே ஈடுபடுகிறோம், எல்லாவற்றுக்கும் மேலாக திருச்சபையை கூறு போடுகிறோம். இந்த கூறுபாடுகள், இந்த வேறுபாடுகள் செயல்படுகின்ற வரையிலே இறைவனுடைய சாட்சி அங்கே செல்லாததாகவே காட்டப்படுகிறது. அதே சங்கீதம் 128 3ஆம் அதிகாரத்தை படிங்க.
உன் மனைவி உன் வீட்டோரங்களில்
உன் மனைவி, அழகா ஆண்டவர் சொல்றார், கர்த்தருடைய சாட்சியான ஒரு குடும்பம், கர்த்தருடைய சாட்சியாலே அபிஷேகிக்கப்பட்ட ஒரு குடும்பம், கர்த்தருடைய சாட்சியாலே முடித்து வைக்கப்பட்ட ஒரு திருமணம் எப்படி இருக்கும்னா, உன் மனைவி உன் வீட்டு. இந்த வசனத்தை, இந்த அதிகாரத்தை எல்லா திருமணத்திலும் வாசிக்கிறது. பிள்ளைங்க கேட்கறாங்களோ கேட்கலையோ, இவன் கேட்கறாங்க, அவங்க யாருடைய கேட்கல வாசினே. உன் மனைவி உன் வீட்டோரங்களிலே கனி தரும் திராட்சை கொடியை போல.
கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பாள்.
என்ன what a wonderful, என்ன அழகான ஒரு காரியத்தை ஆண்டவர் மனம் முடிச்சு வைக்கிறார் பாருங்க. இதுதான் ஐயா திருமணம். இதை விட்டு உன் மனைவி பெட்டி நிறையா, பாக்ஸ் நிறையா, வீட்டு நிறையா நகைகளை கொண்டு வந்துடுறா வரது, அப்படி அல்ல. ஆண்டவர் சொல்லுகின்ற மிக பெரிய காரியம், குறையில்லாத வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமானால் திராட்சை கொடியை போல அவளுடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்களா படிங்க.
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகள் போல் இருப்பார்கள்.
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் இவ்விதமாகத்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிலைத்து நிற்கும். எனக்கு அருமையானவர்களே, அதனால தாங்க ஆதி புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் கடந்து போகும் பொழுது இந்த ஆதாம் என்ன அழகா சொல்றான் பாருங்க.
இவள் என் எலும்பில் எலும்பும்,
இவள் கண்ணை விழிச்சு பாக்குறான். ஆண்டவர் விழாயில் வந்து ஒன்னு எடுத்தாரு. எடுத்துட்டு ஒரு சரீர பொம்மையை படைச்சு அதை ஊதி அதை பெண்ணா படைச்சு நிக்க வச்சிட்டாருயா. நிக்க வச்சுட்டு எதிர்க்கிறாரு. இவனும் மயக்கம் தெளிஞ்சு எழுகிறான். எழுந்து பார்த்தவன் என்ன சொல்றான் பாருங்க, இவள் என் எலும்பில் எலும்பானவள்.
இவள் என் எலும்பில் எலும்பும்,
ஆகவே மனைவி என்பவள் மண்ணினால் வந்தவள் அல்ல. இந்த உலகத்திலே படைத்த அண்ட சராசரங்கள் எல்லாமே மண்ணினால் படைக்கப்பட்டது, பெண்ணை தவிர. நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணை தவிர மற்றது எல்லாருமே மனுஷன் எல்லாமே மண்ணால் படைக்கப்பட்டவன். அதான் அந்த ஆதியாகமத்திலே அவன் சொல்றான், ஆதாம் சொல்றான், என்ன சொல்றான் பாருங்க,
எலும்பில் எலும்பும், என் மாம்சத்தில் மாம்சமாயிருக்கிறாள்.
எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில், ஆமா, என்னுடைய எலும்புல எலும்பு, என்னுடைய சதையில சதை, எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்கிறா.
படிங்க.
இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால்
இவள் மனுஷனிலிருந்து என்னிலிருந்து எடுக்கப்பட்டபடியினாலே இவளுக்கு வேற பேர் எதுவும் வைக்கலையா, மனுஷி ஏவாள் என்று சொல்லப்படுவாள்.
மனுஷி எனப்படுவாள்.
அது மாத்திரமல்ல, படிக்க தொடர்ந்து, இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு.
இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியோடு சேர்ந்திருப்பான்.
இதுல நிறைய பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, கல்யாணம் ஆன உடனே இவங்க ரெண்டு பேரும் தனி குடுத்தனம் வச்சுட்டு, இவங்க பேர் தனியா வச்சுட்டு, அம்மா அப்பாவை தனியா விட்டுட்டு இப்படியாக நினைத்து கொண்டிருக்கிற செயல்பாடுகள்ல கணவன் மனைவியும் உண்டு, பெற்றோரும் உண்டு, உறவினரும் உண்டு. ஆனால் இறைவன் அப்படி சொல்லவில்லை. எனக்கு ஒரு அருமையானவர்களே, திருமணம் முடிந்து முதல் இரவில கணவனும் மனைவியும் சந்திக்கிறார்கள். சந்திக்கின்ற வேளையிலே மனைவி கேட்கிறாள், ஐயா, என்னுடைய ஆசையை, என்னுடைய அழகை அல்லது என்னுடைய அன்பை நீ இவ்விதமாய் பகிர்ந்து கொள்கிறாய் என்று சொல்லும் பொழுது அவன் சொல்றான், முதலாவதாக என் அம்மாவோடும் இரண்டாவதாக உன்னோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லுகிறான். உடனே அவன் கோச்சுக்கிற, என்னய்யா கல்யாணம் ஆகி ஒரு நைட் தான் ஆகுது, இப்பதான் ஃபர்ஸ்ட் நைட்டு, இந்த முதல் இரவில நீங்க என்ன சொல்றீங்கன்னா என் மனைவி அல்ல, என் மனைவி அல்ல, என் அம்மா தான், அம்மாவோடு பகிர்ந்து கொள்கிறேன் எப்படி என்று சொல்லும் பொழுது அவன் சிரிச்சு சொல்றான், கவலைப்படாதே, அந்த டம்ளர் பால் இங்க வெய் என்றான். கையில கொண்டு வந்த பால் நிரம்ப இருக்கிறது தழும்ப, அந்த பாலை வச்சுட்டா, வச்ச உடனே ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போடுறான். ஏற்கனவே போட்டுக்குது, பரவாயில்ல போடு, போட்டுனா கலக்கணா, இன்னொரு ஸ்பூன் போடு கலக்கணா சொன்னா, இப்பதான் சொல்றான், சர்க்கரை என் அம்மா என்று சொன்னால் நீ பால், நீ பால் என்று சொன்னால் என் அம்மா சர்க்கரை, இல்ல எங்க அம்மா பாலுன்னா நீ சர்க்கரை. ஏன்னா எதுவும் அதிகமா போட்டாலும் எப்படி போட்டாலும் அந்த பால் பாலாகவே நிற்கிறது, இதுதான் என்னுடைய மனம் என்று சொன்னார். அருமையான இளம் தம்பதியர்களை, திருமணத்தில் ஈடுபட போகின்ற பிள்ளைகளை, முதலாவது தேவனுடைய சாட்சி, பிரிக்கின்ற சாட்சி அல்ல, ஒன்று சேர்க்கின்ற சாட்சி, குடும்பங்களை ஒன்றிணைக்கின்ற சாட்சி. ஆகவேதான் ஆண்டவர் இந்த திருமணத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்றாரு, ஆதியாகம புத்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் படிங்க பார்க்கலாம்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி
பின்பு தேவன் அவளை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை இப்ப ரெண்டு, நாம் இருவர், ஒரு காலத்துல மூன்று, இப்ப நாம் இரண்டு, அப்புறம் நாம் ஒன்று, அப்புறம் நமக்கு எதுவுமே வேணாம்.
பூமியை நிரப்பி
ஆனா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அப்படி இல்லைங்க. நீங்கள் இந்த பூமியிலே பலுகி பெருகி,
அதை கீழ்ப்படுத்தி
ஆமா, அந்த பூமியை கீழ்ப்படுத்திக் கொண்டு சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் நடமையாடுகின்ற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ள.
சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி.
ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அளவற்ற ஒரு ஆசீர்வாதம். அவருடைய சாட்சியினால் நிரப்பப்பட்ட குடும்பங்கள் இவ்விதமான ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் பெறுகிறார்கள். அதான் பாட்டு கூட பாடுறோம், ஆசீர்வதிக்கும் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரே. அவ்வளவுதாங்க. அந்த ஆசீர்வாத பாட்டு முடிஞ்சோன்னா வெளியே சண்டை நடக்கும். என்னன்னாக்கா வரதட்சணையில பாதி குறையுது, கொண்டு வந்த பொருள் இது குறையுது, வேண்டாம். கர்த்தர் சாட்சியாயிருக்கிற திருமணத்திலே எந்த பிரச்சனையும் இல்லாதபடி மகிழ்ச்சியான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கின்ற சாட்சிகளாய் குடும்பமாய் இருக்க வேண்டாம். அதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இந்த திருமணத்தை கனப்படுத்தல் என்று சொல்லும் பொழுது முதலாவது இறைவன் சாட்சியாய் இருக்கிறார். இரண்டாவது இறைவன் நிருபமாய் வடிவமைத்திருக்கிறார் அந்த திருமணத்தை. ஆதியாகம புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல,
பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற ஒரு வடிவம் அமைக்கிறார் பாருங்க, அழகான ஒரு வடிவம் கொடுக்கிறார்.
ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன்.
மனிதன் தனிமையாயிருந்து அவனுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிறது ஐயா, மரம் செடி கொடி கனிகள் பறவைகள் பட்சி எல்லாமே வந்துச்சு சுத்தி, ஆனாலும் கூட அந்த ஆதாமுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிறது. இறைவன் கண்டு அதை வடிவமைக்கிறார் பாருங்க. இறைவன் மிக அழகாக ஒரு வடிவத்தை தருகிறார், திருமண உறவை தருகிறார். அப்பதான் பார்க்கிறாரு, இவனுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறதே என்று யோசித்து படிங்க,
மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன்.
நல்லதல்ல, அவனுக்கு ஏற்றது. இதாங்க வடிவமைக்கிறது. ஏற்ற துணை ஏற்கொண்டு கொள்ளாத துணை அல்ல, அவனுக்கு ஏற்புடைய ஒரு துணையை நான் கட்டளையிடுவேன். திருமணத்தின் உச்ச நிலை இதுதாங்க. திருமணத்தின் உச்ச நிலையினானா ஏற்ற துணையை உருவாக்குவது. இன்று அநேக மக்கள் ஆண்டவரோடு கூட இணைந்து திருமணத்தை நடத்துவார்கள் என்று சொன்னால் மாத்திரமே இறைவன் நிருபமாய் வடிவமைக்கிறார் என்று பார்க்கிறோம். இல்லை என்று சொன்னால் அந்த வடிவம் கெட்டு போய்விடும். இன்று பணங்கள் பிரச்சனையோடு இருக்கிறது, இன்று ஜாதி பிரிவுகள் பிரச்சனையோடு இருக்கிறது, இன்று மொழி பிரச்சனைகள் பிரச்சனையோடு இருக்கிறது, இன்று திருச்சபையின் பிரச்சனைகள் பிரச்சனையோடு. அப்படியானால் திருமணம் இறைவனது நிருபம் அல்ல, சாத்தானால் வடிவமைக்கப்பட்டது. சாத்தானால் ஒரு திருமணம் வடிவமைக்கப்படுமானால் திருமணம் முடிந்தவுடனே அந்த இரு மனங்களும் பிரிந்து திருமணத்தை வெறுமணமாய் மாற்றிவிடும். ஆகவே என கருமையானவர்களே, இறைவன் நிருபமாய் வடிவமைப்பது என்ன என்று சொன்னால், இவனுக்கு இவன், இவளுக்கு பாருங்க, அழகா சொல்றா பாருங்க, மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல. பக்தியின் அடிப்படையிலே, அன்பின் அடிப்படையிலே, பாதுகாத்தலின் அடிப்படையிலே, இறைவனுடைய ஆலோசனை அடிப்படையிலே அமைவதுதான் வடிவம். அதான் திருமண வடிவம். ஒரு திருமணம் மிக சிறப்புள்ளதாய் மாற்றப்படுகிறது என்று சொன்னால் அந்த குடும்பம் அன்புள்ளதாய் கடைசி வரையிலே நிலைத்து நிற்க வேண்டும். பாதுகாப்பு உள்ளதாய் கடைசி வரையிலே நிலைத்திருக்க வேண்டும். அர்ப்பணிப்பாக கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் எவ்விதமாய் யோசுவா சொல்றானே, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே தொழுது கொள்கிற குடும்பமாய் இருக்கணும். அது மாத்திரமல்லையா, இறைவனுடைய ஆலோசனை, இறைவன் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடக்கின்ற குடும்பமாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இறைவன் நிருபமாய் வடிவமைக்கின்ற ஒரு வாழ்க்கை. முதலாவது இறைவன் திருமணத்திற்கு சாட்சியாக இருக்கிறார். இரண்டாவது இறைவன் நிருபமாய் வடிவமைக்கிறார். ஆபிரகாம் சாராளை பார்க்கிறோம். சாராளுக்கு வயதாகிவிட்டது.
ஆபிரகாமுக்கும் வயதாகிவிட்டது. ஆனால் அவருடைய வாழ்விலே நீதியோடு நிலைத்திருந்ததினாலே ஆண்டவர் 100 வயதிலே ஆபிரகாமுக்கு பிள்ளையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, ஈசாக்கு ரெபெக்காள் வாழ்க்கையை பார்க்கிறோம். தேவ திட்டத்தை அவருடைய வாழ்க்கையை நிறைவேற்றுகிறார். ஏன் என்று சொன்னால் அவர்கள் கர்த்தருக்கு பயந்த குடும்பம், கர்த்தரால் வடிவமைக்கப்பட்ட குடும்பம். எல்கானா அன்னாள் அவருடைய ஜெபம், எல்கானாவுக்கு அன்னாளுக்கும் ஜெபம் பண்றா, ஜெபம் பண்றா, ஜெபம் பண்றா, அழுது அழுது ஜெபம் பண்றா. அவ்விதமான ஜெபத்தின் வெற்றி தான் அவர்களுக்கு கிடைத்த அந்த பாக்கியம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆபிரகாம் சாராளை போல நீதியான வாழ்க்கை இருக்கிறதா? ஈசாக்கு ரெபெக்காள் போல தேவ திட்டத்தை நிறைவேறுகின்ற வாழ்க்கையா இருக்கிறதா? ஈசாக்கு அதே எல்கானா அன்னாளை போல ஜெப வாழ்க்கை நம்மிடத்திலே காணப்படுகிறதா? இவ்விதமான இருந்தால்தான் வயதான நிலைமையிலேயும் எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் இருவரும் இணைந்து நடத்துகின்ற அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆகவே தான் திரும்ப திரும்ப தம்பதிகளுடைய வாழ்க்கையிலே பக்தி முக்கியம், பக்தி முக்கியம், தேவனுக்கு கீழ்ப்படிதல் முக்கியம். தேவனோடு போராடி வெற்றி கண்டானே விடாமுயற்சி, அவ்விதமான முயற்சி வேண்டும். ஆகவே மனோவ தன் மனைவியோடு சேர்ந்து தேவனிடத்திலே பேசி பெற்றுக்கொண்டான். தனக்கு என்ன தேவையோ அதை இந்த மனோவாவும் அவனுடைய மனைவியும் தேவனிடத்திலே பேச கேட்கிறாங்க. எங்க பிள்ளை இப்படியா அமைய வேண்டும் என்று கர்த்தர் அவ்விதமான வரம் கொடுக்கிறார். ஆகவே கடவுளின் வடிவங்களாய் நாம் மாற வேண்டுமானால் கடவுளுடைய நிருபமாய் மாறணும். கடவுளுடைய நிருபமாய் நாம் மாறணும்னு சொன்னா, இவள் என் எலும்பு, இவள் என் தசை என்று சொல்லி கட்டிய மனைவியோடு கூட கடைசி வரையிலே இணைந்து வாழ்கின்ற வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் இறைவன் வடிவமைக்கின்ற ஒரு வாழ்க்கை. மூன்றாவதாக அன்பான வெளிப்பாடாய் அமைகிறது. இந்த திருமணம் என்பது அன்பை வெளிப்படுத்துகிறது. எபேசியர் நிருபத்திலே 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை கடந்து போகும் பொழுது, புருஷர்களே,
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள்.
உங்கள் மனைவிகளில் எத்தனை பேர் வெறுப்புணர்வோடு மனைவி மீது இருக்கிறோம்? சிந்தித்து பார்க்கணும். இன்னைய நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தம்பதியாரே, எத்தனை பேர் மனைவி மீது அன்பு செலுத்துகிறோம், மனைவி கணவன் மீது அன்பு செலுத்துகிறார்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர் இப்படி செய்தார், அவர் அப்படி செய்தார், இவள் இப்படி செய்தார், அவர் என்ற வேறுபாடு விகற்ப உணர்வுகள் அதிகமாக இல்லாதபடிக்கு நாம் மாற வேண்டும். அதுதான் மார்க்கு சுவிசேஷத்தில் கூட, மார்க்கு சுவிசேஷத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 6 முதல் 9 வார்த்தைகளை நீங்கள் வாசிக்க கேட்பீர்களானால் அந்த இடத்திலே கூட அன்பினுடைய வெளிப்பாடு மிக அருமையாய் காணப்படுகிறது. அன்புதாங்க, அன்புதான் குடும்பத்தை தாங்குகின்ற ஒரு தாங்கி என்று சொல்லலாம்.
ஒரு ஸ்டாண்ட் என்று சொல்லலாம். ஸ்டாண்ட் இல்லைன்னா இந்த கால் தாங்க நமக்கு ஸ்டாண்ட். இந்த ஸ்டாண்ட் இல்லைன்னா நம்ம முடமாயிடும். அதுவே குடும்ப வாழ்க்கையிலே இந்த ஸ்டாண்ட் வாழ்க்கை வேணும். எனக்கு அருமையானவர்களே, காப்பியத்திலே மான்களை பற்றி சொல்றாங்க ஐயா. ரெண்டு மான்கள் வறண்டதும் விடாய்த்ததுமான இடத்திற்கு ஓடுகிறது, ஓடுகிறது, ஓடுகிறது. பாலைவனத்திலே நீர் வேட்கை அதிகமாய் மாறிவிட்டது அந்த இரண்டு மான்களுக்குமே. தண்ணீரை தேடி, தடாகத்தை தேடி அலைகிறது. காணல் நீர் எங்கு பார்த்தாலும் காணல் நீர். ஒரு இடத்துல மாத்திரம் கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சம் தண்ணி. ரெண்டு பேரும் போய் நிக்கிறாங்க. ரெண்டு ஆண்மானும் பெண்மானும் நிற்கிறாங்க. அப்ப அந்த ஆண்மான் சொல்லுது, என்ன நீங்க சாப்பிட்டு நீங்க கொஞ்சம் குடிங்க அப்படின்னு. இவன் என்ன சொல்றா, இந்த பெண்மான் என்ன சொல்லுது, நான் அல்ல, நீங்க தான் குடிக்கணும். இவர் ரெண்டு பேரும் போட்டி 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 போட்டுங்கிறாங்க. நீங்க குடிங்க, நான் குடிங்க. ரெண்டு பேருக்கும் நாக்கு வறண்டு போச்சு. சாகக்கூடிய தருவாயில என்ன சொல்றாங்க, சரி ரெண்டு பேருமே குடிக்கலாம். ரெண்டு பேருமே வாயை வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறாங்க ஐயா. கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா அந்த தேங்கி இருக்கிற தண்ணி அதே அளவுதான் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அன்பின் வெளிப்பாடு அல்லவா? அந்த ஆண்மான் நினைக்கிறது, பெண்மான் கர்ப்பமாய் இருக்கிறதே, அது சாப்பிடட்டும், அது அருந்தட்டும் முதலாவது என்று சொல்லி. பெண்மான் நினைக்கிறது, எனக்கு அருமையான கணவர் இருக்கிறாரே, அவர் சாப்பிடட்டும், தண்ணி முதல்ல குடிக்கட்டும் என்று. எனக்கு அருமையான காப்பியத்தில் மிக அருமையான இடம் இது. கணவனுக்கும் மனைவிக்கும் எவ்விதமாய் வாழ்க்கையை நடத்த வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாராட்டி, ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து, ஒருவருக்கு ஒருவர் தாங்கி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாய் சொல்லுகிறார்கள் இந்த இடத்திலே. ஆகவே இந்த தூய அன்பு நம்மிடத்திலே காணப்படுகிறதா சிந்தித்து பார்க்க வேண்டிய, நன்றாக சிந்திக்க வேண்டும். இந்த தூய அன்பு நம்மிடத்திலே காணப்படுகிறது. குறுந்தொகையிலே ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருகிறது. நான் படித்த பாடல், யாயும் ஞாயும் யாராகியரோ. யாயும் ஞாயும் அப்படின்னு சொன்னா எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் யார் யாரோ, எந்தையும் நுந்தையும் எவ்வழி எம்முறை கேளீர். எந்த என்று சொன்ன என்னுடைய தகப்பனார், உங்க தகப்பனார். ஆகவே ஒரு பெண்ணோ ஆணோ சந்திக்கின்ற சந்திப்புகளுக்கு இந்த பாட்டை சொல்றாங்க ஐயா. என்னுடைய அம்மாவும் உங்க அம்மாவும் யாரோ, எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் எந்த வகையில உறவினர்களோ, நானும் நீங்களும் நீயும் எந்த வழியோ தெரியல. பாத்தீங்களா? ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கின்ற சந்திப்பிலே தூய்மையான அன்பு, பரிசுத்தமான அன்பு, இறைவனுடைய அன்பு அங்கே மேலிடுகிறதுனால இந்த ரெண்டு பேருமே பேசுறாங்கய்யா. அப்புறம் சொல்றான், செம்புல பெயநீர் போல. செம்புல பெயநீர் என்ன, சிவந்த மண்ணிலே பெய்கின்ற தூய்மையான மழை கலந்தால் இந்த செம்மனை போல அந்த மண்ணும் அந்த மழையும் தண்ணீரும் கலந்து சிவந்த நிறமாய் ஓடுகிறது. அப்படியே அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே. நாங்க குறுந்தொகையில ஒரு சிறப்பான பாடல். யாயும் நியாயும் யாராகியரோ, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். யாயும் நானும் நீயும் எவ்வழி அரிதோ அரிது நமக்கு தெரியலையா, நம்ம எந்த வழியில உறவினர்களோ தெரியல. செம்புல பெயனூர் பெயநீர் போல, அந்த சிவந்த மண்ணில பெய்த மழையைப் போல அன்புடைய நெஞ்சம்தாம் கலந்தனவே. மிக அருமையான ஒரு பாடல். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் திருமணத்தை கனப்படுத்துகிறோமா, மகிமைப்படுத்துகிறோமா? We are all witnessing the marriage. நம்ம எல்லாம் மேரேஜுக்கு போறோம், விட்னஸ் கொடுக்கிறோம். ஆனால் இறைவனுடைய விட்னஸ் தான் முக்கியமான விட்னஸ். அவர்தான் சாட்சியா இருக்கிறார். இரண்டாவது, அவர்தான் நிருபமாய் வடிவமைத்து கொடுக்கிறார். அவர்தான் அன்பாய் நம்முடைய திருமணத்தை அமைத்து கொடுக்கிறார். அன்பினாலே கட்டப்பட்டவர்களாய் வாழுங்கள் என்று சொல்லி, ஆகவே இந்த நாளிலே செய்தி கேட்ட நாம் அனைவரும் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தருக்கு உண்மையான பிள்ளைகளாய், அன்புள்ள பிள்ளைகளாய் குடும்பத்தை நடத்தி, நம்மை கட்டுவித்த, நமக்கு ஒழுங்கு செய்த உலக பெற்றோர்கள் அல்ல, பரம தந்தை மகிழத்தக்கதான அளவிற்கு நம்முடைய திருமணத்தை கனப்படுத்துவோம். கர்த்தர்தாமே செய்தியை ஆசீர்வதிப்பாராக. தலையில் தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறோம் சாமி. உமது மகா பெரிய கிருபையினாலே திருமணத்தை மனிதன் எவ்விதமாய் கனப்படுத்த வேண்டும் என்பதை என்ற தலைப்பில் நாங்கள் சிந்தித்தோம் சாமி. குறை உண்டு இதிலே அருமை பிதாவே, குற்றமன்னித்திடும் இயேசுவின் மூலம் முறைப்படி சொல்ல நான் தெரியாத பாவி, முறைப்படி சொல்ல நான் தெரியாத பாவி, முழுதுமே செய்யாமல் வைக்கிறேன் சாமி. ஆகவே அந்த அளவிற்கு நாம் சொன்ன காரியங்களை நாம் மனதில் நினைத்து நம்முடைய திருமணத்தை கனப்படுத்த கர்த்தர்தாமே கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன். ஆண்டவர் இயேசுடைய கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஆசீர்வாதம் வழிநடத்தும் தெய்வீக சமாதானம் யாவரோடும் செய்தி கேட்ட அத்தனை உள்ள நிலைத்திருந்து நிர்வாண நிம்மதி ஆசீர்வாதத்தை கட்டிடுவதாக. ஆமேன், ஆமேன். God bless you.